அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் லன்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இன்றைக்கி கம கமன்னு ஒரு சூப்பரான வாசனையோட ரசமும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் உருளைக்கிழங்கும் செஞ்சு இன்றைக்கி லன்ச் பாக்ஸ்க்கு நான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு அப்படியே நம்ம சேனல் Mumtaj Kitchen subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் துவரம்பயிறு சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த துவரம்பயிறு இந்த மசாலா எல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது வாசனை நல்லா செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், வறுத்துட்டு ஓரளவுக்கு. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து காஞ்ச மிளகாய் ஒரு 3 சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துட்டேன். வறுத்துட்டு ஆற வச்சு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிருக்க டைம்லலாம் நீங்கள் இந்த மாதிரி ரசம் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மதியம் லன்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு. அது அப்படியே இருக்கட்டும். லெமன் சைஸ் புளி எடுத்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதோட ஒரு 3 தக்காளி பழமான தக்காளியாக பார்த்து அதோட சேர்த்து நம்ம வந்து கரைச்சிக்கலாம். அந்த ரசத்துக்கு கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் தக்காளி போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி பழத்தை நல்லா கரைச்சிட்டு இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்ததை ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிறேன். பத்தலை அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஸ்பூன் தாங்க இன்னும் மீதமாக இருக்கும். அதிலே மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நான் வந்து தண்ணி தேவையான அளவு நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சான்ஸே இல்லைங்க, எனக்கு இந்த ரசம் அவ்வளோ கமகமன்னு வாசனையோட அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. அவ்வளோதாங்க, ஃபைனலாக தாளிப்பு தான். நான்ஸ்டிக் பேன் ஸ்டவ்வில் வச்சு 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு பருப்பு, பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் அதோடு சேர்த்துருக்கேன். அந்த கிளிப்பு தவறி போச்சு, சாரிங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நல்லா கமகமன்னு வாசனையோடு எடுத்து நான் அந்த ரசத்தை கூட்டி வச்சிருந்ததை எடுத்து ஊற்றுற வேண்டியது தான். நுர கட்டின பதம் வந்ததும் நம்ம வந்து இந்த ரசத்தை வந்து இறக்கிடலாம். கரெக்டாக எனக்கு ஒரு 5 நிமிஷத்தோட கொஞ்சம் கூடுதலாகவே ஆச்சு இந்த ரசம் கொதிச்சு வரத்துக்கு. சிம்மில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொதிச்சு வரத்துக்கு இந்த மாதிரி நுரக்கட்டி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பதம் நுரக்கட்டி வந்ததும் நாங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. அப்படி திறக்கும் போதே அவ்வளோ ஒரு கமகமன்னு வாசனையாக இருக்குங்க. ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக நம்ம வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறேன். அதே நான்ஸ்டிக் பண்ண ஸ்டவ்வில் வச்சு 4 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதோட நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் தக்காளி ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து அதோட நறுக்கி சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கலாம். நீங்கள் எப்பயுமே உருளைக்கிழங்கு பொரியல் செய்யும்போது நம்ம வந்து இந்த மாதிரி சோம்பு சேர்த்து நீங்கள் வந்து தாளித்து பாருங்கள், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கை வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதோட சேர்த்துறேன். இப்போ மசாலா எல்லாம் நம்ம சேர்த்துலாம். ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் சிக்கன் மசாலா நான் வந்து சேர்த்துட்ருக்கேன். உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு நல்லா அந்த மிளகா நல்லா மூடி வச்சு அந்த மிளகாத்தூளோட வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ரெடி பண்ணிட்டாக்கா சூப்பரான நமக்கு வந்து ஒரு மசாலா உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும்.
இந்த லன்ச் டைமில் இந்த ரச சாதத்துக்கும் உருளைக்கிழங்குக்கும் உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு இருந்தால் சாப்பிட்லாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு மல்லி இலை தூவி அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதான். லன்ச் பாக்ஸ் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி தலை தலன்னு ரசத்தை நிறைய ஊற்றி நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிங்கன்னா மதிய சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப கூட இழுக்காது. நல்லா அந்த ரசத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி லன்ச் பாக்ஸ்க்கு நான் இதை தான் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ரசம் செஞ்சு நீங்கள் உருளைக்கிழங்கு செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.